அரசாங்கத்தை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்ப ஒன்று திரளும் எதிர்க்கட்சிகள். Ranil Wickremesinghe வின் வீட்டில் ரகசிய சந்திப்பு. நாமல் மற்றும் Ranil Wickremesinghe நள்ளிரவில் திடீர் கலந்துரையாடல். சுங்கத்தில் ஆய்வு செய்யாமல் விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பில் வெடித்த மிக பெரும் சர்ச்சை. விசாரணைக்கு நியமிக்கப்பட்ட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.
දැන් පළවෙනි කාරණේ, මේ රටේ ගොවිතැන ආර්ථිකය හදන්න ඕන නම්
கடந்த கால அரசாங்கங்களை போன்று நாங்கள் செயற்பட போவதில்லை. தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தால் 200 ரூபாய் நிதி எப்போதும் வழங்கப்படும் என பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சமந்த வித்யாரத்தினவின் அதிரடி கருத்து. தமிழர்களின் வலி நிறைந்த மாதமான கார்த்திகை மாதம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரும் இந்தியாவின் மிக பெரும் அரசியல்வாதியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருக்கும் இடையில் நேற்றைய தினம் இரவில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு மலர்ச்சாலை வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான Ranil Wickremesinghe வின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் 21ஆம் திகதி நுகேகொடவில் இடம்பெறவுள்ள அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்கும் ஆர்ப்பாட்டம் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த விசேட சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியைச் சேர்ந்த பல உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 21ஆம் திகதி அரசாங்கத்திற்கு எதிராக நுகேகொடவில் இடம்பெற இருக்கும் மிக பெரும் பேரணியில் பங்கு கொள்வது தொடர்பில் அதில் கலந்துரையாடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ගන්නවා ආණ්ඩුව අකාර්යක්ෂමයි කියලා. ඒ කියන්නේ කාර්යක්ෂම වැඩ කරන්න ඇමතිවරු මාරු කරලා තියෙන්නේ.
நுகேகொடவில் நவம்பர் 21ஆம் திகதி நடைபெறவிருக்கும் அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு பேரணி அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நினைவூட்டுவதை நோக்கமாக கொண்டிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa தெரிவித்துள்ளார். மலர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் கட்சி அலுவலகத்தில் நடந்த கூட்டத்திற்கு பிறகு ஊடகங்களுக்கு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்போது பல எதிர்க்கட்சிகள் கலந்துரையாடல்களில் பங்கேற்றிருப்பதாகவும் Namal Rajapaksa குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் பொதுஜன பெரமுனவுக்குள் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டதாகவும், ஆனால் இன்று பேரணியில் வெற்றியை உறுதி செய்வதற்காக ஐக்கிய தேசிய கட்சியை சந்தித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தை பொறுப்பு கூற வைப்பதற்கும் அதன் வாக்குறுதிகளின்படி செயல்பட வைப்பதையும் இந்த பேரணி நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி அரசாங்க கொள்கைகளால் பாதிக்கப்பட்ட பலர் பேரணியில் இணைவார்கள் எனவும் நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி பேரணியில் பங்கேற்க ஒப்புக்கொண்டுள்ளதுடன் ஏனைய கட்சிகள் உள்ளக கலந்துரையாடல்களில் பிறகு தங்கள் ஈடுபாட்டை வெளிப்படுத்துவார்கள் என்பதையும் நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார்.
கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சி யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகுகின்றது. இந்த கண்காட்சியில் தமிழ்நாட்டின் சட்டமன்ற உறுப்பினரான தொல் திருமாவளவன் அவர்கள் பங்கேற்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பசுமை இயக்கம் வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு நடத்துகின்ற கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சி நல்லூர் கிட்டு பூங்காவில் நடைபெறவுள்ளது. இந்த தொடக்க விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் முனைவர் தொல் திருமாவளவன் விருந்தினராக கலந்து கொள்வார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணியின் துணை செயலாளர் தம்பிராசா யுகேஷ் தலைமையில் நடைபெறவுள்ள இத்தொடக்க நிகழ்வில் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் tamil துறையின் மேனாள் தலைவர் பேராசிரியர் சிவலிங்கராஜா கலந்து கொள்ளவுள்ளார். மேலும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் தொடக்க உரையாற்ற அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் சிறப்புரையாற்ற உள்ளார்.
දැන් පළවෙනි කාරණේ, මේ රටේ ගොවිතැන ආර්ථිකය හදන්න ඕන නම්
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ள 200 ரூபாய் நிதியை இடைநிறுத்துவதற்கு சிலர் சதித்திட்டம் தீட்டுவதாக பெருந்தோட்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வேதன அதிகரிப்பு தொடர்பில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அரச நிதியை தனியார் துறையினருக்கு எவ்வாறு வழங்குவது என்ற அடிப்படையில் தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வழங்க எதிர்பார்க்கும் சலுகையை இல்லாது செய்யும் வகையில் அந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களே ஊட்டச்சத்து குறைபாட்டினால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். எனினும் கடந்த காலங்களில் பெருந்தோட்டத்துறையின் மேம்பாட்டு திட்டங்களுக்காக வெளிநாடுகளினூடாக கிடைத்த நிதியை ஆட்சியாளர்களுக்கு நெருங்கிய நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளித்துள்ளனர். முன்னர் ஆட்சி நடத்திய பச்சை நீல ஆட்சியாளர்களின் காலத்திலும் இதே நிலையே பேணப்பட்டது. தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வழங்குவதற்காக பாதீட்டில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி போதுமானதா என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வியை முன்வைத்துள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வேதன அதிகரிப்பு செய்வதற்கு எவ்வித தடையும் இல்லை எனவும், எனினும் அதில் சட்ட சிக்கல்கள் காணப்பட்டால் அதனை நிவர்த்தி செய்ய வேண்டியது அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மனோ கணேசனின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, அவ்வாறான சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டால் அதனை அரசாங்கம் உரிய முறையில் நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். முன்னைய ஆட்சியாளர்களைப் போல மக்களின் பணத்தை சூறையாடாத அரசாங்கமாக தற்போதைய அரசாங்கம் திகழ்கின்றது. அதற்கு முன்னுதாரணமாக தனக்கான சலுகைகளை ஜனாதிபதி விட்டுக் கொடுத்ததுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு தங்களுக்கான சிறப்பு சலுகைகளை பெற்றுக் கொள்வதில்லை எனவும் தெரிவித்துள்ளார். சுங்க ஆய்வில்லாமல் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் 323 கொள்கலன்கள் தொடர்பான சம்பவம் குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற தேர்வு குழுவிற்கு 4 எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். இந்த குழுவின் எதிர்க்கட்சி பிரதிநிதிகளாக அஜித் பி பெரேரா மற்றும் முஜிபுர் ரஹ்மான் மற்றும் தயாசிரி ஜெய்சேகர மற்றும் சாணக்கியன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கஜந்த கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். இந்த 4 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய கடிதம் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தால் நேற்று பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீரவுக்கு எழுத்துப்பூர்வமாக அனுப்பப்பட்டதாக கஜந்த கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவம் குறித்து விசாரிக்க தொடர்புடைய நாடாளுமன்ற சிறப்பு குழு உடனடியாக நியமிக்கப்படும் என்றும் அதன் விசாரணை மிக விரைவில் தொடங்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாடாளுமன்ற சிறப்பு குழுவிற்கு ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 8 உறுப்பினர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.